ஏயா, பிறந்த வீடு பூந்த வீடு மாதிரி வந்து வந்து போறியே, திருந்தறதுக்கு வாய்ப்பு இல்லையா உனக்கு? என்னய்யா நீ? சிறைச்சாலை என்ன, மத்திய சிறைச்சாலை மதுரை வந்து உனக்கு என்ன அவ்வளவு மோசமாயி போச்சா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீங்க? திருந்துறதுக்கு வழியை பாரியா முதல்ல.
சார், நான் தான் தப்பு பண்ணிட்டு இப்படி உள்ள வந்து கிடக்கேன். நீங்க எந்த தப்பும் பண்ணாம யூனிஃபார்மை போட்டு 30 வருஷமா அங்க உட்காந்துருக்கீங்களே சார். நீங்களும் கைதியா 30 வருஷமா குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கீங்களே சார்.
என்னப்பா செய்யறது, குழந்தை குட்டின்னு குடும்பம் ஆயிட்டேன், பெரிய குடும்பம்பா நானு. அதனால நான் இங்க இருந்து அரசு வேலையில கைதியா இருந்து வாழ்க்கையை ஓட்டுறேன்பா, ரிட்டையர்ட் ஆகிற வரையும். நாளை மறுநாள் நான் ரிட்டையர்ட் ஆயிரேன்பா. எனக்கு வர்ற பிஎஃப் பணத்துல உனக்கு ஒரு 50,000த்தை முதலீடா தர்றேன். அதை வச்சு வாழைப்பழம் கிடையாது, இளநீ கிடையாது, அல்லது ஒரு ஜூஸ் கிடையாது போட்டு திருந்தி வாழுப்பா. இதான்ப்பா என்னுடைய அட்வைஸ். மனம் திருந்துப்பா, இனிமேல் இங்க பூந்த வீடு நினைச்சு வராதப்பா.
ஏன் சார், என்னைய நம்பி ஒரு கைதியை நம்பி 50,000 கொடுக்குறேன்றீங்களே, திடீர்னு அதை வாங்கிக்கிட்டு ஏமாத்தி விட்டேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஓடி போயிட்டு என்ன சார் பண்ணுவீங்க?
அப்படியெல்லாம் நீ பணத்தை வாங்கிட்டு ஓட மாட்டப்பா. நீ திருந்திட்டப்பா, பரிபூர்ணமா திருந்திட்ட. என் பிள்ளை மாதிரி நினைச்ச உனக்கு நான் உதவி பண்றேன். நீ நல்லவனா வாழ்வ, நல்லா வாழ்வ, குடும்பமா நிலைச்சு நிப்பப்பா.
சார், உங்க படத்தை பிரேம் பண்ணி செவத்துல மாட்டி நீங்க தான் என் தெய்வம் சொல்லி கடைசி வரைக்கும் உங்களை கூப்பிட்டு உங்களை கும்பிட்டு வழி நடத்தி நல்லபடியா வாழ்வேன் சார். திருந்தி வாழ்வேன், கண்டிப்பா வாழ்வேன் சார்.